ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான வேறு லெவல் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி வந்து காஞ்சிபுரத்தில் போய் வாசுவை பற்றின விஷயமும் ரத்தனத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் மனோ கிட்ட சொல்லிவிட்டு வா முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அக்கா வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஏதாவது ஒரு சின்ன க்ளூ கொடுத்தா கூட போகிறோம், நம்ம போயிடலாம். இந்த அஞ்சு வருஷத்தில் அக்கா வந்து தனியாக வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து வருஷா வருஷம் தனியாக மறக்காமல் போயிடுவா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ காஞ்சிபுரத்தில் தான் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், அங்கே தான் வந்து விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மனோவை அழைச்சிட்டு கீழே வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே ஆதித்யா வந்து ஏற்கனவே வந்து முத்துப்பாண்டிக்கு ராத்திரி ஃபோன் பண்ணதுனால கரெக்டாக முத்துப்பாண்டி வந்து இவங்க கிளம்புற நேரத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து கரெக்டாக வந்து கையில் வந்து ஒரு பொம்மையை எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்கிறான். என்ன சார் விஷயம் அப்படின்னு ஆதித்யா கேட்க, ஆமாம் நீங்கள் யார் ஆதித்யாக்கு? இல்லை ஆதித்யாவை வந்து எங்கள் வீட்டில் தங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாரதி என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா விஷயம் சார், நீங்கள் எதுக்கு சார் வந்திருக்கீங்கன்னு பாரதி வந்து கேட்க, அது ஒன்றும் இல்லை, ஆதித்யா நேற்று ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து அவங்க அப்பாவை கண்டுபிடிச்சி தர சொல்லி கேட்டான் அப்படின்னு. சார் அவன் ஏதோ விளாட்டுத்தனமாக கேட்பான். சேச்சே அவன் கேட்டதில் வந்து ஒரு ஆதங்கம், அன்பு, பாசம் எல்லாமே இருந்துச்சு. நான் யாருக்காக செய்கிறேனோ இல்லையோ நிச்சயமாக ஆதித்யாவுக்காக வந்து அவங்க அப்பா யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து வந்த பொம்மையை கொடுத்துட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து பாரதிக்கு செம கோவம் வந்துடுது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு, இங்கே பாருங்க முத்துப்பாண்டி வந்து அவசரப்படாதீங்க, எதுக்காக வந்து இவன் மேலே கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர் சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வேறு வழியே இல்லாமல் இந்த மாதிரி காஞ்சிபுரம் அப்படிங்கிறத வந்து தகவலை சொல்லிடுறாங்க. சரி மற்றதை நான் அங்கேருந்தே வந்து விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயம்லாம் வந்து மித்ரா வந்து எதுவுமே தெரியாது. ஏன்னா அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க. அந்த நேரங்கிறனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு எல்லா விஷயங்களும் ரகசியமாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி வந்து சரி வா கிளம்பி போகலாம் மனோ அப்படின்னு சொல்லிட்டு மனோ அழைச்சிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்து இப்போ காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே வீட்டில் வந்து டே உங்கள் அப்பா தான் வந்து நம்மளை விட்டு வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டார்ல, எதுக்காக வந்து திரும்ப திரும்ப அவரையே தேடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா அப்பா இல்லாதனால தானம்மா உன்னை வந்து ஆளாளுக்கு வந்து இஷ்டத்துக்கு பேசி கஷ்டப்படுத்துகிறாங்க, அதை பார்க்குறப்ப வந்து எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யா வந்து பேசினோன்னே கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க பாரதி. தமிழ் வந்து தைரியம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் மனோ கிட்ட வந்து கரெக்டாக இங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே வந்து ஒவ்வொரு வீடாக வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஆதி ஆதி வந்து கரெக்டாக வந்து பாரதி ஃபோட்டோவை எடுத்துகிட்டு ஒரு டீ கடையில் போயிட்டு வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே இந்த பக்கம் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, ஆமாப்பா இது தெரியும்பா, இந்த வழியாக வந்து பக்கத்து தெரு தான், போய் என்ன ஏதுன்னு கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது ஆனால் கரெக்டாக தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த ஆனால் இந்த ஊர் தான்ப்பா, சின்ன வயசில் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்கிறப்ப இது பாரதி தானே அப்படின்றப்ப ஆமாம் அப்படின்னு வந்து ஆதி கேட்டோன்னே, நீ அந்த பக்கம் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்து சரி மனோ உங்கள் அக்கா வந்து அடிக்கடி இங்கே இந்த ஊரில் தான் இருந்திருக்காங்கங்கும்போது கண்டுபிடிச்சிடலாம், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்துட்டு ஒரு வீட்டில் வந்து இறக்கு இறங்கி ஆதி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே இந்த பக்கம் ஆமாப்பா இது ரத்னத்தோட மருமக தான் அப்படின்னு சொல்லி பாரதி எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி மனசு வந்து படபடன்னு வந்து துடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். வாசு வந்து மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறாங்க, வா ஆதி என்னை தேடி வந்து நீ எப்படியும் வருவ, நிச்சயமாக என்னை பற்றின விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி உனக்கு தெரிய தான் போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வாசு வந்து சொல்கிற மாதிரி வந்து ஒரு செகண்ட் வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அந்த செகண்டு தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனோ வந்து கேட்குறப்ப, இல்லை லைட்டாக வந்து ஏதோ ஒரு ப படபடன்னு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்போ உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, வேணாம் வேணாம் வந்த வேலையை வந்து முடிக்காமல் நம்ம போகக்கூடாது, ஆதித்யாவுக்கு நிச்சயமாக அவங்க அப்பாவை வந்து நான் வந்து எப்படியாவது அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு அவனுக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன். இந்த எல்லா பிரச்சனையும் பாரதி வந்து கஷ்டப்படுற எல்லாம் சரியாகணும்னா அதுக்கு ஒரே தீர்வு அவங்க உங்கள் அக்காவோட வந்து புருஷன் வந்து எப்படியாவது நம்ம தேடி கண்டுபிடிச்சாகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து வாசுவோட வீட்டை தேடி கிளம்பி இங்கே ஆதி வந்து வண்டி ஓட்டி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எனக்கு இத்தனை நாள் வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு ஆதி வந்து அப்போ தான் வந்து சொல்கிறாங்க மனோ கிட்ட. அப்போ சொந்த அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்களே, லக்ஷ்மி அம்மாவும் பாட்டி அவங்கெல்லாம் சொந்தக்காரங்க கிடையாதா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை கிடையாது, அதான் நான் வீட்டில் சொல்லியிருந்தேன்ல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து ஆண்டாள் இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டோட வந்து அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரும் வந்து வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆனதுனால இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பாரதி பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னப்போ, சரி எல்லாமே நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இங்கே வந்து காரை விட்டு இறங்கி இந்த பக்கம் வந்து அந்த டீ கடை வந்து வாசு வந்து கரெக்டாக அடிக்கடி டீ சாப்பிடுவார்ல, அந்த இடத்துக்கு கடை கிட்டக்க வந்தோடனே டக்குன்னு வந்து ஒரு டீ சாப்பிட்டுட்டு போகலாமா அப்படின்னு வந்து இந்த பக்கம் மனோ கேட்டோன்னே, சரி டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து இறங்குறாங்க. அந்த டீ கடை பெஞ்சு இந்த இடம் எல்லாம் வந்து ஆதி வந்து அப்படியே வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே பார்த்தா இந்த பக்கம் அந்த டீ கடைக்காரங்க முத முதல்ல வந்து வாசுக்கு ஆதிக்கெல்லாம் வந்து இருந்தப்போ டீ கொடுப்பாங்களா, அவங்க என்ன தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, நான் இப்போ தாங்க வரேன், என்ன சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருக்கீங்க, ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருக்கீங்க போல், சரி மறந்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னா ஆதிக்கு ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அதோட வந்து சூப்பராக முடியுதுன்னே சொல்லலாம்.